மரமே இதெல்லாம் வித்து போய் கம்பி தெரியுது அடியில்.
எந்த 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 இடமா?
விட்டு கட்டவே இல்லை. இருக்கு பாருங்க அந்த
அந்த போஸ்ட் மரமா?
கம்பி தெரியுது. பல வாட்டி வந்து பார்த்துட்டு
அதுலயே சுத்தி இருக்கு கம்பி.
ஆ ஆ.
கொத்த ஒரு கம்பி விடுவாங்கல்ல, அந்த ரெண்டு கம்பியுமே
நீங்கள் சொன்னீங்களா இபியில்?
வாங்க
பிடுங்கிட்டு
இபியில் சொன்னீங்களா?
வாங்க, சொல்லி உடச்சிட்டாங்க.
எல்லாமே வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க, மனு கொடுத்தாங்க, ஒன்றுமே ஆகல.
காது கூட கொஞ்சம் தாராளம்.
கீழே மூணு கம்பி தெரியுது, போஸ்ட் கம்பி மூணு கம்பி தெரியுது.
ஆ ஆ ஆ. இப்போ இந்த இந்த தண்ணி டேங்கோடைய இது வந்து மேலே சரிச்சு போய் கீழே உடஞ்சிருக்கா? இது இது யார்கிட்ட சொன்னீங்களா? யார்கிட்ட சொன்னீங்களா?
பஞ்சாயத்து பொண்ணு தான் பார்த்துருப்பாங்க, என்ன செஞ்சாங்க என்னன்னு நமக்கு என்ன தெரியுமே.
இதையே நமக்கு பார்க்கலங்க மணி எனக்கு அவங்க வராங்க.
நாங்கள் என்ன பொம்பளை வீட்டில் உள்ள இருக்கிறோம் நாங்கள்
ஆ ஆ ஆ. யாரும் நடவடிக்கை எடுக்கலை இது வரைக்கும். இப்போ பக்கத்தில் தான் ஸ்கூல் இருக்குது, உங்கள் பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்கல்ல அங்கே உள்ள?
ஆமா,
உங்கள் பிள்ளைங்க தானேங்க படிக்கிறாங்க.
எல்லாம் படிக்கிறாங்க, அது அவங்களும் பார்த்துட்டு தானே இருக்காங்க, பார்த்துட்டு தானே போகிறாங்க அவங்களும்.
இது வரைக்கும் நீங்கள் இல்லை, சப்போஸ் ஏதோ ஒரு மழை பெய்யுது, ஏதோ ஒரு இடத்து கீழே வந்து சரிச்சு போய் ஒரு கால் நிற்கிது, அது கீழே விழுந்தால் எங்கே விழும்?
அதான் நிற்கிது. அதான் பாருங்க, அது மாதிரி தார் தாராது.
எந்த சைடு விழும்? அது நம்ம எந்த சைடு விழுன்னு நமக்கே தெரியாது. அதை நீங்கள் தானே தெரியப்படுத்தணும் அதை. ஆ.
தெரியப்படுத்தினாலும் காதில் வாங்குறீங்க இந்த ஊருக்கு.
ஆ. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் மக்கள் முன்னேற்ற போராளி சங்கத்தினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் சமூக சேவர் டாக்டர் நாகை விஜயராகவன் மற்றும் நாகை மாவட்டத்தினுடைய இளைஞரணி செயலாளர் அன்பு சகோதரர் சதீஷ் ஆகிய இருவரும் நாங்கள் இன்னைக்கு கீழத்தஞ்சாவூர் மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கீழத்தஞ்சாவூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் மற்றும் கிராம நிர்வாக அலுவலகம், பக்கத்தில் வந்து அரசு ஒன்றிய தொடக்கப்பள்ளி மற்றும் நூலகம், இங்கே பொதுமக்கள் கூடக்கூடிய பக்தர்கள் கூடக்கூடிய கோவில், அதுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய குடியிருப்புகள், அதுல மிகவும் பாழடைந்த சிமெண்ட் காரைகள் உடைந்து இந்த இடத்துல வந்து ஒரு தண்ணி டேங்க் நிற்கிது. பாருங்க, பல முறை வந்து ஊராட்சி மன்ற அலுவலரிடமும் மற்றும் ஊராட்சி செயலாளர் அனைவரிடமும் வந்து தகவல் தெரிவித்தும் யாரும் எந்த நடவடிக்கையும் வந்து இதுவரை எடுக்கல. அதே போன்று திருமருகல் ஊராட்சி ஒன்றிய ஆணையர் அவர்களுக்கும் இந்த தகவல் கொடுத்துருக்குறோம். யாரும் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இது பக்கத்துல பார்த்தீங்கன்னாக்கா அரசு அலுவலகங்கள் மற்றும் பொதுமக்கள் கூடக்கூடிய ஒரு வளாகமாக இருக்கிறது. இது பக்கத்துல தான் வந்து ஒரு ரோடு போகுது.
ஆமா, பக்கத்துல வந்து ஸ்கூலு பிள்ளைங்க படிக்கிறாங்க. பக்கத்துல வந்து உயர் அழுத்த மின் மின்கம்பி போகுது, லைன் போகுது. அதுவும் கீழே இருந்து தரையில இருந்து ஒரு பத்தடி தூரம் தான் மேல இருக்கு. ஆகையினால உடனடியா மதிப்புக்குரிய நாகப்பட்டினம் மாவட்ட மாவட்ட ஆட்சியர் மற்றும் இது சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இந்த தண்ணி டேங்க் வந்து இடித்து விட்டு இந்த இடத்துல புதிய டேங்க் வந்து அமைப்பதற்கு வந்து மக்கள் முன்னேற்ற போராட்ட சங்கத்தின் சார்பாகவும் கிராம மக்கள் சார்பாகவும் வந்து நாங்கள் வந்து கோரிக்கையாக முன்வைக்கிறோம். இதனை வந்து உடனடியாக இந்த இந்த கோரிக்கையை நிறைவே நிறைவேற்றி தருமாறு, நடவடிக்கை எடுக்குமாறு மதிப்புக்குரிய நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியரை நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.